MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், எதிர்க்கட்சி துணைத் தலைவர் இருக்கை ஆர் பி உதயகுமார் அவர்களுக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. ஓபிஎஸ் அவர்களுக்கு பின் இருக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, அதாவது வந்து ஓபிஎஸ்க்கும் இபிஎஸ்க்கும் ஒரு பிரச்சனை வந்து ஓபிஎஸ்ஸை வந்து பொதுக்குழு கூட்டி அவரை நீக்கினது போன்ற விஷயங்கள் நடந்து, அதுக்கப்புறம் அவர் பலமுறை கோர்ட்டுக்கு போயிட்டு கோர்ட்டு வந்து பொதுக்குழு தீர்மானங்களை ஏற்றுக்கொண்டு அவரை நீக்கியதை வந்து சரின்ற மாதிரியான ஒரு விஷயங்களை சொல்லி, கடைசியில் இப்போ உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு பெண்டிங் இருக்கு, கீழே வந்து ஒரு சிவில் கோர்ட்டில் ஒரு வழக்கு பெண்டிங் இருக்கு. அவரை வந்து ஒருங்கிணைப்பாளர் பதவியிலிருந்து நீக்கிறது செல்லாது, பொதுக்குழுக்கு அந்த அதிகாரம் கிடையாது என்பது அவருடைய பாயிண்டா இருக்கு. ஆனால் இடையில் வந்த பல கோர்ட்டு தீர்ப்புகள் வந்து பொதுக்குழுக்கு அந்த அதிகாரம் இருக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயத்த சொன்னதை நம்ம பார்த்தோம் நம்ம. ஸோ இந்த சூழலில் இருக்கும்பொழுது எம்எல்ஏக்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மூன்று பேரை தவிர பெரும்பாலான எம்எல்ஏக்கள் எடப்பாடி பின்னாடி இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் பின்னாடி மூன்று எம்எல்ஏக்களுக்கு மேலே அதிக எம்எல்ஏக்கள் அங்கே சேரலை. ஸோ ஏற்கனவே இவர்கள் ரெண்டு பேரும் இணைந்து இருபத்தொன்னு தேர்தல் முடிஞ்ச பிறகு கொடுத்த கடிதத்தின் அடிப்படையில் தலைவர் துணைத் தலைவர் ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த பிளவெல்லாம் வந்து நம்ம பார்த்தோம். அதனால இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து மறுபடியும் கடிதம் கொடுத்தாதான் வந்து இடத்த மாற்ற வேண்டிய அவசியம் வரும், அந்த அந்த மாறுதல் வந்து அப்பதான் வரும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொன்னாங்க. ஆனா இவர் எடப்பாடி அவர்கள் வைத்த கோரிக்கை என்னன்னா, அதிமுகவை பொறுத்த மட்டும் நான் என்ன ஒரு பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுத்துட்டாங்க. ஸோ சபையில வந்து மெஜாரிட்டியான அதிமுக எம்எல்ஏக்கள் என் பின்னாடி இருக்காங்க. அதனால வந்து எனக்கு வந்து கோஆர்டினேட் பண்ணி வேலை செய்யறதுக்கு என் பக்கத்துல வந்து துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட உதயகுமார் இருக்குன்ற விஷயத்த அவர் சொன்னாரு. அதை வந்து ஸ்பீக்கர் என்ன சொன்னாரு, ஒரு அசம்பிளிக்குள்ள யாருக்கு எந்த இடம் ஒதுக்குறதுன்றது எனக்கு என்னுடைய தனிப்பட்ட உரிமை சார்ந்த விஷயம், ஏற்கனவே அதிமுக ஆட்சியில தனபால் அப்படிதான் சொல்லியிருக்காருன்னு அப்படி சொன்னாரு. ஆனால் அதனால வந்து அந்த அவர்களோட கோரிக்கையை வந்து அவர் வந்து கவனிக்கவே இல்லை. இவங்க கோர்ட்டு கூட போயிருக்காங்க, கோர்ட்ல வந்து கேஸ் நிலுவையா இருக்கு. கோர்ட்டு வந்து இந்த விஷயத்துல ஒன்றும் பண்ண முடியாது, ஏன்னா இது அதே அவை அவைக்குள்ள இருக்கிற விஷயங்களை கவனிக்க வேண்டியது ஸ்பீக்கரோட பொறுப்பு தான். ஸோ இந்த விஷயங்கள் இப்படி போயிட்டு இருக்கிறப்போ நேற்று நடந்த ஒரு விஷயம் தான் முக்கியமான விஷயம். அதாவது நேற்று வந்து இந்த விஷயத்தை வந்து எடப்பாடி கிளப்பின போது, நாங்கள் ஏற்கனவே நாலு லெட்டர் கொடுத்துருக்கோம், பல தடவை முறையிட்டிருக்கோம்னு சொன்ன போது திருப்பி ஸ்பீக்கர் அதே விஷயத்தை சொல்லுவார்னு எதிர்பார்த்தாங்க. இது நான் கவனிக்கிறேன், இல்லை வந்து ஏற்கனவே இது முடிந்து போன விஷயம் அப்படின்னு சொல்லுவார் பார்த்தா, இடையில் வந்து முதல்வர் குறுக்க போந்து அவருடைய கோரிக்கையை நீங்கள் கவனிக்க வேண்டுகிறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொன்னாரு. சொல்லிட்ட பிறகு உடனடியாக வந்து ஸ்பீக்கர் வந்து இந்த அரேஞ்ச்மெண்ட் நீங்க சொல்ற மாதிரி உதயகுமாரை முன்னாடி கொண்டு வந்துட்டு அவரை வந்து ரெண்டாவது வரிசையில கொண்டு போயிருக்கிற விஷயத்த நம்ம பார்க்குறோம். நம்ம இது வந்து ஸ்பீக்கர் வந்து எடுத்த முதல் எடுத்த முடிவுக்கும் அப்புறம் முதல்வர் சொல்லி அவர் கன்சிடர் பண்ற விஷயம் இருக்குல்ல, அப்போ முதல்லயே அவர் தானாவே இந்த முடிவு எடுத்தாரா இல்லை முதல்லயே முதல்வர் அவர்கிட்ட சொல்லியிருந்தாரா அப்படின்ற விஷயங்கள்லாம் கூட யூ ஊகமா வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. முதல்லயே வந்து அலாட் பண்றதெல்லாம் ஏன் இஷ்டம் அப்படின்னு இவ்வளவு நாள் இழுத்துன்னு போனார் இல்லையா, அது ஏன் இழுத்துன்னு போனாரு? இந்த விஷயத்த முதல்லயே அவர் பண்ணியிருக்கலாமே அவரு. ஏன்னா எல்லாருமே எடப்பாடி பின்னாடி இருக்காங்க, எடப்பாடி பின்னாடி இருக்காங்க, ஏன் இருக்காங்க, எப்படி இருக்காங்கன்றது அதில் கருத்து வேறுபாடுகள் நமக்கு நிறைய இருக்கு. இருந்தாலுமே எடப்பாடி பின்னாடி இருக்காங்கன்றது ஃபேக்டா இருக்கு. ஸோ அந்த ஃபேக்ட் படி அவர் பின்னாடி எம்எல்ஏக்கள் இருக்கும்போது, பொதுக்குழு அவர் பின்னாடி இருக்கும்போது, கட்சி அவர்கிட்ட இருக்கும்போது, அவர் பொதுச் செயலராக தேர்ந்தெடுக்கப்பட்ட போது, அவர் வந்து சட்டமன்ற எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது, அவருக்கு கீழே அவ்வளோ எம்எல்ஏக்கள் இருக்கும்போது, அவர் நாலு லெட்டர் எழுதின பிறகு நீங்க வந்து மெதுவாக வந்து முதல்வர் சொன்ன பிறகு நீங்க கன்சிடர் பண்ணீங்கன்னா, அது வந்து என்னன்னா நீங்க சுயமா நீங்க முடிவெடுக்கலையோ, முதல்ல நீங்க எந்த அடிப்படையில வந்து அது ஒதுக்குறது ஏன் இஷ்டம்னு சொன்னீங்கல்ல, நீங்க அப்பவே அந்த ஸ்டாண்ட்ல உறுதியா இருந்தீங்கன்னா அது கரெக்டு தான். பட் இப்போ வந்து ஸ்டாண்டை நீங்க மாத்துறீங்க, அதுவும் முதல்வர் சொன்ன பிறகு மாத்துறீங்க அப்படின்ற போது முதல்ல அப்ப நீங்க முடிவெடுக்காத இருந்ததுக்கு என்ன காரணம் என்கிற ஒரு கேள்வி எழுகிறது இல்லையா? அது முக்கியமான ஒரு கேள்வியா நான் பாக்குறேன். எடப்பாடி கேட்டது என்னன்னா, என் பக்கத்துல துணைத் தலைவர் இருந்தால் நான் அவர் கூட இணைந்து வேலை செய்வதற்கு, பேசுவதற்கு, டிஸ்கஸ் பண்றதுக்குலாம் எங்களுக்கு சுலபமா இருக்கும் என்றால் அது இயல்பான ஒரு விஷயம் நான் நினைக்கிறேன். ஆக்சுவலா அதாவது கட்சி வந்து எம்எல்ஏக்கள் பெரும்பாலான எம்எல்ஏக்கள் அவர் பின்னாடி இருக்கார், அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்காருன்றதை மறுக்கிறதுக்கு இல்லை. துணைத் தலைவர் என்கிற போஸ்ட் வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஒரு போஸ்ட் கிடையாது. அவர் அங்கே ஆனால் வந்து ஓபிஎஸ் அவர்கள் வந்து மூன்று முறை முதல்வராக இருந்திருக்கிறார். ஒரு சீனியர் அமைச்சர், சீனியர் மெம்பர் என்ற முறையில அவருக்கு முதல் வரிசையில கூட இடம் கொடுக்கலாம். அதை விட்டுட்டு அவருக்கு ரெண்டாவது வரிசையில இடம் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இத்தனை நாள் வந்து கொடுத்து வைத்திருந்த மரியாதையை அவருக்கு அங்கேயே வச்சிருந்து அவர் அங்கேயே வச்சு அதே இடத்துல வைத்து கொண்டு இருந்த அந்த ஸ்பீக்கர் இப்போ திடீர்னு அவர் ரெண்டாவது வரிசைக்கு கொண்டு போய், அதுவும் கூட முதலமைச்சர் சொல்லி இந்த விஷயத்த ஸ்பீக்கர் மாற்றிருக்காருன்ற போது இயல்பாகவே நமக்கு ஒரு சந்தேகம் எழுகிறது, இதை அவர் முன்னாடியே செய்திருக்கலாமே என்று ஒரு சந்தேகம் எழுகிறது.
சார், இத்தனை நாள் காலதாமதம் செய்து இப்போது வழங்கியிருக்காங்க அப்படின்னா அந்த பின்னணி என்ன புரிஞ்சுக்கிறது? ஏன்னா சபாநாயகர் அவர்கள் இத்தனை நாள் வரைக்கும் இது என்னோட உரிமை, என்னுடைய தனிப்பட்ட அதிகாரம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த நிலைப்பாட்டுல இருந்து மாறி இப்ப செயல்படுறாருன்னா அதனின் பின்னணி என்ன சார்?
இல்லை, அவர் மாறி செயல்படுறதுல கூட நான் வந்து ஒன்றும் தவறாக சொல்ல மாட்டேன். அவரே கூட எடப்பாடி நேற்று பேசும்போது அவரே கூட இடைப்பட்டு உங்க கோரிக்கையை நான் கவனிக்கிறேங்க, கூடிய விரைவில் ஆவணம் செய்கிறேன் அது மாதிரி சொல்லியிருக்கலாம். ஆனால் நடுவில் வந்து முதலமைச்சர் உள்ள பூந்து இந்த மாதிரி அவருடைய கோரிக்கையை நீங்க பரிசீலிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லும் போது அதற்கப்புறம் வந்து சபாநாயகர் செய்கிற விஷயம் இருக்கு இல்லையா, அங்கதான் நமக்கு வந்து சபாநாயகர் சுயமாக செயல்பட்டாரா இல்லை வேற ஏதாவது ஓபிஎஸ் அதே இடத்துல வச்சிருந்தது மூலமாக இந்த விஷயத்தை முடிவெடுக்காமல் இருந்ததுக்கு பின்னாடி வந்து ஆளுங்கட்சியோட அழுத்தம் காரணமாக இருந்ததா என்கிற ஒரு கேள்வி வருது நமக்கு ஆக்சுவலா. அதனால பாயிண்ட் என்னன்னா வந்து இந்த விஷயத்தை நீங்க முதலே செஞ்சிருக்கலாம் என்பதுதான் என் கருத்து.
சார், இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு உதவி செய்ததன் மூலம் வந்து அதிமுக வந்து திமுகவோட பி டீம் அப்படின்னு ஓபிஎஸ் ஆதரவாளர்கள்லாம் கொந்தளிக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவர்கள் சந்தேகப்படுவதில் ஓரளவுக்கு ஒரு பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு வந்து கொடுக்கப்பட்டு விட்டது என்பது என்னுடைய கருத்து. அதுல உண்மை இருக்கா இல்லையான்றது எனக்கு சந்தேகம் இருக்கிறது. உண்மையா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை ஆக்சுவலா. அதாவது அந்த மாதிரியான விமர்சனம் செய்வது செய்வது வந்து அவர்கள் உரிமை, அதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பது என்னுடைய கருத்து. ஆனால் அதில் உண்மை இருக்கிறதா என்பது சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயம். என்ன இங்க பிரச்சனை என்ன வந்து ஏன் இந்த பேச்சு வருது அப்படின்னா, அதிமுக அமைச்சர்கள் எட்டு ஒன்பது பேர் மேல டிவிஎஸ்சி கேஸ் எல்லாம் போட்டு அது எஃப்ஐஆர் எல்லாம் ஃபைல் பண்ணி சில கேஸ் வந்து ஆளுநர்கிட்ட பெண்டிங்ல இருந்து அப்ரூவலுக்காக, அப்புறம் சிலது வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி கிட்டத்தட்ட இரண்டரை வருடங்கள் ஆகி கூட ஒரு அந்த அமைச்சர்கள் மீதான கேஸை வந்து ரொம்ப தீவிரமாக பர்சியூ பண்ணலை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வந்து ஏற்கனவே ஸ்டாலின் அரசு மேல வந்து ஓபிஎஸ் தரப்புல இருந்து தினகரன் கூட அதை வச்சிருக்கார். ஆளுநரோட தயவுல தான் இவங்க பொழைச்சிட்டு இருக்காங்கன்ற மாதிரி வச்சிருக்காரு. பட் ஆனால் அடிப்படையில் விஷயம் வந்து எட்டு பேர் மேல எஃப்ஐஆர்லாம் போட்டுட்டாங்க. போட்டு அதை ஏதோ ஒரு இடத்துல விரைவுபடுத்தாத இருக்காங்களா, அது ஏன் அப்படின்ற ஒரு சந்தேகம் எல்லோருக்கும் இருந்தது. முதல்ல வந்து ஏ ஒண்ணுமே நடக்கவே இல்லைன்ற ஒரு விஷயம் வந்தது. அப்புறம் ஆளுநர்கிட்ட பெண்டிங்கா இருக்குன்னு வந்தது. ஆளுநர்கிட்ட எவ்வளோ கேஸ் பெண்டிங்கா இருக்கு, எவ்வளோ அவர் கிளியர் பண்ணார் தெரியாது. ஆனால் ரெண்டு பேர் கேஸ்ல சார்ஜ் ஷீட் போட்டாங்க. ஸோ ஏதோ ஒரு வகையில வந்து இது ஏதோ எல்லாமே இந்த விஷயங்கள் எல்லாமே மெதுவாக நடக்கிறதோ இங்கே ஒரு சந்தேகம். இந்த கவர்மெண்ட் என்ன இந்த மாஜி அதிமுக மந்திரிகள் மேலே இருக்கிற நடவடிக்கையை ரொம்ப ஸ்லோவா பண்றாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தது. அந்த எண்ணம் வரும்பொழுது என்ன ஆகுதுன்னா, திமுக வந்து இவங்க கூட ஏதாவது அண்டர்ஸ்டாண்டிங் ரீச் ஆயிட்டாங்களான்ற ஒரு எண்ணம் வந்தது. இப்போ வந்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த இடம் ஒதுக்கீடு இப்போ சிஎம் சொல்லி இதை பண்ணது மூலமாக இந்த பேச்சு வந்து இன்னும் வலுப்பட்டிருக்கு. திமுகவுக்கும் அவங்களுக்கும் நெருக்கம் அதிகமாயிருக்கா அப்படின்ற எண்ணம் வலு வலு வலுவாயிருக்கு. அதனால இது மாதிரி பேசுவதற்கான விமர்சனம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பட் எந்த கட்டத்திலையும் வந்து எடப்பாடியோடைய எடப்பாடியுடன் திமுக வந்து எந்த விதத்திலையும் சமரசம் பண்ணாது என்பது என்பது என்னுடைய கருத்து. ஆனால் இது போன்ற விமர்சனங்கள் எழுவதை தவிர்க்க முடியாது என்பதும் என் கருத்து.
சார், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை தலையிட்டு பரிந்துரை செய்வதற்கான அவசியம் என்ன இருக்கு
நிச்சயம் நிச்சயமாக எனக்கு அது புரியல. ஏன்னா இது வந்து ஸ்பீக்கருடைய முழு உரிமையை சார்ந்ததுன்னு அவரே சொல்லிட்டார், பல தடவை சொல்லியிருக்காரு அவரு. அதனால அவர் வந்து இந்த விஷயத்துல வந்து முதலமைச்சர் சொன்ன பிறகு கன்சிடர், அதுவும் உடனே கன்சிடர் பண்றதுன்றது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அது இந்த கூட்டத்தொடர் முடிஞ்ச பிறகு கூட கன்சிடர் பண்ணியிருக்கலாம். இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் முடிஞ்ச உடனே அடுத்த கூட்டத்தொடர் போகும்போது கூட கன்சிடர் பண்ணிருக்கலாம். எதுக்காக உடனே அதை அடுத்த நாளே அதை கன்சிடர் பண்ணணும்? அது முதல்வர் சொன்ன பிறகு ஏன் கன்சிடர் பண்ணணும்? அதனால வந்து ஸ்பீக்கர் வந்து முதல்ல வந்து இடத்த வந்து நாங்கள் மாற்ற மாட்டோம், ஓபிஎஸ் கொடுத்தது அப்படியே தான் இருக்கும், இடம் கொடுப்பது கொடுக்காதெல்லாம் எந்த இடம் என்பதெல்லாம் என்ன விஷயம்னு சொல்லிட்டு முதல்வர் சொன்ன உடனேயே மாத்துற விஷயம் இருக்குல்ல. அப்ப ஸ்பீக்கர் வந்து அது ஸ்பீக்கர் வந்து சுயமாக செயல்படுகிறாரா என்கிற ஒரு கேள்வி அங்க எழுதுறதை பார்க்கிறோம் நம்ம. அதனால ஸ்பீக்கர் வந்து அவர் மாத்திருக்கலாம், அது அது அவர் அவர் எடுத்த முடிவுல ஸ்ட்ராங்கா இருந்திருக்கலாம். இல்ல முதல்வர் சொன்னார் அப்படின்னா முதல்வர் ஏன் தலையிட்டு சொன்னார்ன்றது எனக்கு இன்னொரு ஆச்சரியமான விஷயம். முதல்வர்கள் தலையிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பது என்னுடைய கருத்து. அவர் எதுக்கு அது சோ அது அதை வந்து அப்படி ஏதாவது பொலிட்டிக்கலா வந்து நீங்க வந்து ஓபிஎஸ் இபிஎஸ் சங்கடப்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா, இல்ல தொடர்ந்து அதே மாதிரியான ஒரு நிலை கண்டினியூ ஆகட்டும்னு விட்டீங்க, அல்லது அவருக்கு ஏதாவது சரி அவர் கேட்கிறாரே பண்ணலாம் நீங்க நினைச்சீங்கன்னா, அதை நீங்க வந்து வேற ஏதாவது வழிகளில் வந்து ஸ்பீக்கருக்கு சொல்லி ஸ்பீக்கரே தானாவே இந்த முடிவு எடுக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை கொண்டு வந்துருக்கலாம். அது ஏதோ முதல்வர் சொல்லி அதுக்கப்புறம் கன்சிடர் பண்றது வந்து ஸ்பீக்கர் சுயமாக ஒரு முடிவு ஏற்கனவே எடுத்திருந்தாரா? இப்ப எடுத்த முடிவை பார்க்கும்போது ஒரு வெளியிலேருந்து கொடுத்த ரெக்கமெண்டேஷன் அடிப்படையில முதல்வர் கொடுத்த ரெக்கமெண்டேஷன் அடிப்படையில் எடுக்கிறாரே, அது ஒரு சரியான அணுகுமுறை தானா என்கிற கேள்வி வருது. ஸோ ஸ்பீக்கருடைய செயல்பாடு சுயமானதா அழுத்தத்துக்கு உட்பட்டதா என்பது ஒரு கேள்விக்குறி.
சார்? அப்போ ஓபிஎஸ் அவர்களிடம் இருந்த குறைந்தபட்ச அங்கீகாரமும் போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாமா சார்?
உண்மைதாங்க, அவர் அவர் அதற்கான தகுதியோட இல்லை ஆக்சுவலா. அதான் என்னுடைய கருத்து. அதாவது ஒரு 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 அதாவது நீங்க வந்து ஒரு எப்படிப்பட்ட ஆளோட உங்க கட்சியில பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களை உங்களை வந்து ஃபுல் பலத்தோட அவர் இருக்காரு. எம்எல்ஏக்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் எல்லாம் அவர் பின்னாடி இருக்காங்க. உங்க பின்னாடி யார் இருக்காங்க? எத்தனை பேர் வந்தாங்க உங்க பின்னாடி? உங்க கட்சியில உங்களுக்கு என்ன பலம் என்ன? ஆக்சுவலா நமக்கு வந்து உங்களை நீக்கிற விதம் சரியில்லை, அதை நான் ஒத்துக்கிறேன். தார்மீக ரீதியாக நீங்க வந்து அடிமட்டத்துல பொது பொது தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அமைப்புல ஒரு பொறுப்புல இருந்தீங்க. இவர்கள் பொதுக்குழுவை கூட்டி உங்களை நீக்கிறது சரியில்லைன்றது என்னுடைய கருத்து. ஆனால் வந்து இந்த கோர்ட்டெல்லாம் வந்து பொதுக்குழு தீர்மானங்களை ஏத்துக்கிறாங்க, வேற வழி இல்லை, கோர்ட்டு சொல்லிட்டாங்க. ஆனால் உங்களை நீக்கியது தார்மீக ரீதியில் சரியில்லை என்பது கருத்து. நாலரை வருட காலம் நீங்க அந்த ஆட்சிக்கு ஒத்துழைப்பெல்லாம் கொடுத்தீங்க. அப்போ வந்து நீங்க வந்து எந்த விதமான உங்களுக்கென்று ஒரு ஆட்களை சேர்த்துக்கொண்டு உங்களுக்கென்று ஒரு செல்வாக்கை சேர்த்துக்கொண்டு நீங்க உங்களை வளர்த்துக்கிறதுக்கு நீங்கள் தவறி விட்டீர்கள். அதான் இப்ப அவதிப்படுறீங்க நீங்க. உங்க பின்னாடி யாரும் வரமாட்டேன்றாங்க. உங்களுக்கு என்ன ஓட் பேங்க் இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. சவுத்துல சவுத்துல வந்து உங்களுக்கு ஓட் பேங்க் என்ன இருக்குன்னு தெரியாது. வரப்போற எலெக்ஷன்ல தான் தெரியும். ஆனா எந்த எம்எல்ஏக்களும் உங்க பின்னாடி வரமாட்டேன்றாங்க. ஏன் வரமாட்டேன்றாங்க? அதனால நீங்க வந்து ஒரு அரசியல்ல என்னைக்குமே வந்து நீங்க ரொம்ப ரொம்ப விழிப்புடன் இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ரெண்டு பேர் ஒரு உரையில் இருக்க முடியாது. ரெண்டு பேர் ஒரு உரையில் இருந்தால் ரெண்டு பேர் ஒரு ரெண்டு கட்சிகள் ஒரே உரையில் இருக்க முடியாது. ரெண்டு பேர் சம அதிகாரத்துடன் ஒரு பதவியில் இருந்தால், ஒரு கட்சியில் இருந்தால் அல்லது ஒரு அமைப்பில் இருந்தால் ஒரு ஒரு முதுகில் இன்னொருவர் குத்துவது எப்போது குத்துவார் என்று எதிர்பார்க்க முடியாது. அதற்கெல்லாம் தயாராகத்தான் இருக்க வேண்டும். ஆனால் ஓபிஎஸ் அதற்கெல்லாம் தயாராக இல்லை. அவரது முதுகு முதுகுல வந்து ஒரு சரியான சமயத்தில் எடப்பாடி ஆட்களை சேர்த்து வைத்துக் கொண்டு குத்திவிட்டார். அதை வந்து அவர் அரசியல் ரீதியாக அவருக்கு வந்து பிழைக்க தெரியவில்லை என்பது என்னுடைய கருத்து. அதுதான் என்னுடைய அடிப்படையான விஷயம். அவர் வந்து முழிச்சிட்டு இருக்கணும் முதல்ல. நமக்கு சம அதிகாரத்துல இருக்காரு, நம்மளை எப்ப முதுகில் குத்துவார் தெரியாது. அவர் வேண்டிய பதவியில அவர் வாங்கிட்டு போயிட்டு இருக்காரு. அவர் முதல்வர் கேண்டிடேட் ஆயிட்டாரு, அவர் எதிர்கட்சி தலைவர் கேண்டிடேட் ஆயிட்டாரு, நம்மளை என்னைக்கு வேணா வெளியில அனுப்புவாருன்னு அவர் விழிப்போட இருக்கணும். அதுக்கு அவர் ஆட்களை சேர்க்கணும். அவர் மந்திரியா இருந்தபோது அவர் கூட ஆட்களை சேர்த்துட்டு இருக்கணும். அது இப்போவாது நினைக்கணும், ஏன் நம்ம பின்னாடி ஆட்கள் வரமாட்டேன்றாங்க, ஏன் வரமாட்டேன்றாங்க? அவர் அவர் ஏதாவது அவர் காசு கொடுத்து வச்சிருப்பாரு, மாசம் மாசம் பே பண்றாரு, அந்த பதில் தேவையில்லை. நீங்க கட்சிக்காக பாடுபட்டிருக்கீங்க, ஜெயலலிதாவால மூணு முறை முதல்வர் ஆக்கப்பட்டிருக்கீங்க, ரெண்டு தடவை முதல்வர் ஆக்கப்பட்டிருக்கீங்க. உங்க நீங்க உங்களை நீங்க ஒரு டெடிகேட்டட் கட்சி தொண்டர். நீங்க நீங்க உங்களை நம்பி உங்க பின்னாடி ஏன் எம்எல்ஏக்களோ பொதுக்குழு உறுப்பினர்களோ ஏன் வரமாட்டேன்றாங்க? அதை கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தீங்களா? அதனால அரசியல் செய்ய தெரியவில்லை ஓபிஎஸ்க்கு என்பது என்னுடைய கருத்து.
தேர்தல் நெருங்கும் சமயத்தில் இப்படி இருக்கை மாற்றப்பட்டதன் மூலம் அதுக்கு பின்னாடி எதுவும் அரசியல் இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா சார்?
நிச்சயமாக, அதாவது தேர்தலில் இருக்க இது வந்து அவங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய விக்டரியா நினைக்கிறாங்க. இபிஎஸ் வந்து தங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய வெற்றியா நினைக்கிறாங்க. அது இதன் மூலமாக வந்து திமுக வந்து எதிர்கட்சியான அதிமுக கொஞ்சம் அடக்கி வாசிக்கும், அசம்பிளியில பெரிய கலாட்டெல்லாம் பண்ண மாட்டாங்க அப்படின்லாம் நினைப்பாங்களோன்னு தெரியாது. ஆனால் இது வந்து அவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்திருக்கும். ஏன்னா வந்து நேற்று நடந்ததை பார்த்தீங்கன்னா எல்லாரும் உதயகுமாருக்கு போய் கை கொடுக்குறாங்க, உடனே பெரிய சந்தோஷமா அங்க எல்லாரும் நடந்ததை பார்த்தீங்கன்னா எல்லாருமே பெரிய ஆச்சரியமாயிடுச்சு. முதல்வர் வந்து குறுக்கிடுவார்னு யாரும் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த முதல்வர் குறுக்கிட்டது வந்து எதிர்பாராத பாராத ஒரு விஷயம். ஒருவேளை வந்து முதல்வர் என்ன அரசியல் நோக்கத்துல அதை செஞ்சிருக்காரு தெரியல ஒருவேளை. ஏன்னா ஏற்கனவே இந்த அதிமுக மாஜி மந்திரிகள் மேல ஊழல் தடுப்பு ஊழல் புகார்கள் மீதான நடவடிக்கைகள் வேகப்படுத்தப்படவில்லை என்ற ஒரு குறை ஏற்கனவே இருக்கிறது. அதோட கூட இந்த விஷயத்தையும் நீங்க அவங்களுக்கு உதவி பண்ற மாதிரி ஒரு விஷயத்தை நீங்க பண்ணீங்கன்னா, நீங்க வந்து அவர் பாஜக விட்டு விலகி வந்ததுனால நீங்க ஏதோ ஒரு கன்சிடரேஷன் அவர் கொடுக்குறீங்களா நீங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் மேல நம்ம பாக்குறோம் நம்ம. ஆனா அவர் பாஜகவோட உண்மையை உண்மையே விலகி வந்துட்டாரா இல்ல பாஜகவோட மீண்டும் போவாரான்னு நமக்கு தெரியாது. அது எப்ப வேணா போகலாம், அது அவர் எடுக்கிற இஷ்டம். அவர் மோடியை இன்னும் கடுமையாக எதிர்க்க ஆரம்பிக்கலைன்றது என்னுடைய கருத்து. ஆனால் திமுக வந்து எதுக்காக தன்னுடைய அந்த திமுக ஏன் வந்து திமுக சொல்றோம்னா, முதல்வர் தலையிட்டதுனால அதை திமுக என்று சொல்கிறோம். சபாநாயகர் தானாவே ஒரு முடிவெடுத்திருந்தார்னா கூட, அவரே தானாகவே அறிவித்திருந்தார் கூட நம்ம திமுக என்ற கட்சியை நம்ம கொண்டாட மாட்டோம். ஆனால் முதல்வர் சொன்ன பிறகு இந்த முடிவுகள் ஏன் எடுக்கப்படுகிறது என்பது நிச்சயமாக ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமா தான் நான் பார்க்கிறேன். அதனால தான் திமுக என்கிற கட்சி எடப்பாடியை வந்து என்ன பார்வையில் பார்க்கிறது என்பது முக்கியமான கேள்வியாக இப்ப எழுந்திருக்கிறது ஆக்சுவலா.
சார், இதுக்கு நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னவா சார் இருக்கும்? இதுக்கு முன்னாடி எம்எல்ஏக்கள் எல்லாம் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டால் அவர்கள் கட்சி சாராத உறுப்பினர்கள் அப்படின்னு அறிவிக்கப்படுவாங்க. அப்போ ஓபிஎஸ் அவர்களா இருக்கட்டும், வைத்திலிங்கம் அவர்களா இருக்கட்டும், மனோஜ் பாண்டியன் அவர்களா இருக்கட்டும், அப்படி அறிவிக்கப்பட வாய்ப்பு இருக்கா கட்சி சாராத உறுப்பினர்கள்?
நிச்சயமாக. அதாவது வந்து இப்ப எடப்பாடி அவர்கள் வந்து ஒரு கடிதம் கொடுத்தாருன்னா, இவர்களெல்லாம் நாங்க கட்சியை விட்டு நீக்கிட்டோம், இவர்களெல்லாம் எங்க அதிமுக சார்பானவர்கள் அல்ல அப்படின்னு சொன்னார்னா, ஏற்கனவே ஓபிஎஸ் வேஷ்டியே கட்ட முடியல, எங்க கரை வேஷ்டியே கட்ட முடியலையே, அவரு கட்சியில கொடி கட்ட கட்சி கொடி கட்டக்கூடாதுன்னு கோர்ட்டே ஆர்டர் போட்டிருக்க. ஸோ அப்படிலாம் இருக்கும் பொழுது நாளைக்கு ஒரு லெட்டர் கொடுத்தாருன்னா அதையும் அவங்க ஏத்துட்டாங்க வச்சுக்கோங்க, அந்த ஓபிஎஸ்க்கு ஒரு பெரிய பின்னடைவா போகலாம். ஒருவேளை ஓபிஎஸ் வந்து பாஜகவோட ரொம்ப நெருக்கத்தை காட்டுறதுனால சரி ஓபிஎஸ்க்கான ஒரு பனிஷ்மெண்ட்டா கூட அது திமுக பண்றதுன்னா பண்ணலாம். அது வந்து இபிஎஸ்க்கான ஆதரவுன்னு சொல்ல முடியாது. இபிஎஸ்ஐ பயன்படுத்தி ஓபிஎஸ் பாஜகவோட இருக்கிறதுனால கொடுக்குற நெருக்கடியா கூட அது மாறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு என்பது என்னுடைய கருத்து.
நன்றி சார், எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி.
Thank you.
நன்றி.